கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்து மூன்றாம் வசனம். அவன் தேவனுக்கு மகிமையை செலுத்தாதபடியினால் உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான், அவன் புழு புழுத்து இறந்தான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுக்கே மகிமை என்பதே. அப்போஸ்தலனாகிய பேதுரு சுவிசேஷத்தை அறிவித்ததினால் அவனை ஏரோது சிறையிலே அடைத்தான். பேதுருவுக்காக திருச்சபையார்கள் ஜெபித்ததினால் தேவதூதன் சிறைச்சாலைக்குள் வந்து பேதுருவை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்து விடுவித்தான். தன்னை கர்த்தர் அற்புதமாக விடுதலையாக்கினார் என்ற செய்தியை தனக்காக வீட்டில் கூடி ஜெபித்தவர்களிடத்தில் வந்து அறிவித்த பேதுரு இதை யாக்கோபுக்கும் மற்ற சகோதரருக்கும் இதை அறிவியுங்கள் என்று சொல்லி புறப்பட்டு போனான். மறுநாள் காலையில் பேதுரு சிறையில் இல்லை என்ற செய்தியை கேள்விப்பட்ட ஏரோது அங்கிருந்த காவல்காரரை கொலை செய்யும்படி கட்டளையிட்டான். பிறகு யூதேயா தேசத்தை விட்டு செசரியா பட்டணத்துக்கு போய் வாசம் பண்ணினான். குறித்த நாளிலே ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணினான். அப்பொழுது ஜனங்கள், இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவனுடைய சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். உடனே கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான், அவன் புழு புழுத்து இறந்தான். காரணம் என்னவென்றால், அவன் தேவனுக்கு செலுத்த வேண்டிய மகிமையை செலுத்தாமல் தானே அந்த மகிமையை எடுத்துக்கொண்டபடியினால் கர்த்தருடைய தூதன் அவனை அடித்தான். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நமக்கும் அநேக தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். ஜெபம் நடத்துவதிலும் பிரசங்கம் செய்வதிலும் மற்றவர்களை சுகமாக்குவதிலும் குணமாக்குவதிலும் உதவி செய்வதிலும் இப்படியாக நாம் பல விதங்களில் செயல்படுகிறவர்களாக இருக்கிறோம். இதன் மூலம் வருகிற மகிமையை நாம் கர்த்தருக்கு மட்டுமே செலுத்த வேண்டும். ஏனென்றால் ஞானம், வரம், கிருபை, தாளந்துகள் அனைத்தையும் கொடுத்தது கர்த்தரே. நம்மை அவரே அற்புதமாக நடத்துகிறார். நம்முடைய சுயபலனோ சுய சக்தியினால் நாம் எதையும் செய்யவில்லை. ஆகையால் கர்த்தருக்கே நாம் துதிகன மகிமையை செலுத்த வேண்டும். இதில் நாம் மிகவும் கவனமும் எச்சரிக்கையுமாக இருக்க வேண்டும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையினால் எங்களை நடத்துகிறீர். உமக்கே என்றென்றும் துதிகன மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.